என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக இந்த மூணு பொருளை வச்சு தான் ஒரு ஹோம் ரெமடி பார்க்க போகிறோம். என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். சுகரை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு ரெமடி தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸோ எல்லாருக்கும் நிறைய பேருக்கு சர்க்கரை வியாதின்னு இருக்கும். ஸோ எல்லாருக்கும் கண்ட்ரோல் இல்லாமல் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணலாம். கருஜீரகம், ஓமம், வெந்தயம் மூணுமே சமமாக எடுத்திருக்கோம். இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா மிதமான தீயில தான் நம்ம இதை வறுக்கணும். கருஞ்சீரகத்தை அனல் கம்மியாக வச்சுட்டு வறுத்துருங்க. லைட்டாக பொரிய ஆரம்பிக்கும் கருஞ்சீரகம். ஸோ இந்த கருஞ்சீரகத்தை தனியாக நம்ம வறுத்து வச்சிடலாம், ஆறட்டும். அதுக்கப்புறமா அதே கடாயில் ஓமம் ஆட் பண்ணிக்கலாம். ஓமம் ரொம்ப நல்லது, நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ வறுத்து ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறம் அதே கடாயில் வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயமும் ரொம்ப நல்லது. நல்லா கோல்டன் கலரில் வறுத்தாச்சு. மூணுத்தையுமே சமமாக வறுத்து நம்ம ஆற வச்சுட்டு இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் அரைச்சிக்கலாம். நல்ல ஒரு பவுட்ரை அரைச்சாச்சு பாருங்கள், இதுதான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் அரைச்சிட்டு காலையில் இல்லை நைட்டில் ஒரு ஸ்பூன் பவுடராகவும் சாப்பிட்லாம், இல்லை தண்ணியில் கலக்கியும் சாப்பிட்லாம். கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளுடைய சுகர் கண்ட்ரோல் ஆகும். ரொம்பவும் நல்லது. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ சுகர் கண்ட்ரோல் ஆச்சு. இந்த மாதிரி அரைச்சி ஒரு பவுடர் பண்ணி ஒரு பாட்டிலில், கண்டெய்னர் பாட்டிலையோ இல்லை பாக்ஸ்லேயோ போட்டு வச்சுடுங்க. தேவையான அப்போ யூஸ் பண்ணுங்கள். இந்த ஹோம் ரெமடி உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். புதுசாக யாராச்சும் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.